السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் இரண்டாயிரத்தி நானூற்றி ஆறாவது எண்ணிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, மன் நஜாத்து, வெற்றி என்றால் என்ன, வெற்றிக்குரிய காரணிகள் என்ன என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றிக்குரிய காரணிகளாக மூன்று காரணிகளை சொல்கிறார்கள். முதலாவது காரணியாக சொல்லும் பொழுது, அம்சிக் அலைக லிசானக், உன்னுடைய நாவோ உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இரண்டாவது வெற்றிக்குரிய காரணியாக சொல்கிறார்கள், வல் யஸஅக பைத்து, உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாக இருக்கட்டும் என்று சொல்கிறார்கள். மூன்றாவது வெற்றிக்குரிய காரணியாக வபுக்கி அலா ஹதி அதிக், உன் தவறுக்காக உன் பாவங்களுக்காக நீ அழ வேண்டும் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, வெற்றிக்குரிய காரணிகளாக இம்மை மறுமை இரண்டு வெற்றிக்குரிய காரணிகளாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று முக்கியமான விடயங்களை குறிப்பிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, முதலாவது காரணி என்ன? அம்சிக் அலைக லிசானக், உன் நாவு உன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அப்படி என்று சொன்னால் நம்முடைய நாவை நாங்கள் பேணிக் கொள்ள வேண்டும். மோசமான வார்த்தைகள், தீய பேச்சுக்கள், கெட்ட வார்த்தைகள், அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுதல், குறை குறை சொல்லுதல், கோல் சொல்லுதல், இவ்வாறு நாவின் மூலமாக என்னென்ன விபரீதங்கள் ஏற்படுமோ, நம்முடைய நன்மைகளை பாழாக்குமோ, அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுத்தருமோ, அப்படியான எல்லா காரியங்களிலிருந்தும் எல்லா பேச்சுக்களிலிருந்தும் நம்முடைய நாவை பாதுகாக்க வேண்டும். இதை முதல் காரணியாக சொல்கிறார்கள். எனவே நாம் பேசினால் நல்லதை மட்டும் பேச வேண்டும், அல்லது மௌனமாக இருக்க வேண்டும். இது நமக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒருவர் இம்மை மறுமையுடைய, குறிப்பாக மறுமையுடைய வெற்றியை விரும்பக்கூடியவர் அவர் அவருடைய நாவை கட்டுப்படுத்த வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது காரணி சொல்கிறார்கள், வல் யஸஅக பைத்துக், உன்னுடைய வீசு வீடு உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாக இருக்கட்டும் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இதோடு இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஹத்திசீன்கள், அறிஞர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், அதாவது உன்னுடைய வீடுகளில் நன்மையான காரியங்கள் நடைபெற வேண்டும், பாவமான குழப்பங்கள், ஃபித்னாக்கள் எதுவும் நடைபெறக்கூடாது. அதே போன்று சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா உனக்கு உலக விடயங்களில் எதையெல்லாம் தந்திருக்கிறானோ அதை நீ பொருந்திக் கொள்ள வேண்டும், மன நிறைவு இருக்க வேண்டும். அதாவது மன நிறைவு இருக்கும் என்று சொன்னால், அதாவது அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள்களை நாம் பொருந்திக் கொள்ளக்கூடிய அந்த தன்மை இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக நமது வீடு விசாலமாக இருக்கும். அதாவது மற்றவர்களை நாங்கள் பார்க்கும் பொழுதோ அவர்களை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதோ மார்க்க விடயங்களில் நமக்கு மேலுள்ளவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும். ஒருவர் அதாவது பேணுதலாக தொழுகிறாரா, வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறாரா, அதிகம் தர்மம் செய்கிறாரா, நோன்பு நோட்கிறாரா, குர்ஆனை மனனம் செய்கிறாரா, அதே போன்று குர்ஆன் ஓதுகிறாரா, இப்படி மார்க்க விடயங்கள் அதிகம் அதிகமாக ஈடுபாடு உள்ளவராக இருக்கிறாரா, இந்த விடயத்தில் நாம் நம்மை விட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களை பார்க்க வேண்டும். ஏன் நாமும் அந்த நன்மையான காரியங்களில் போட்டி போட வேண்டும், அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அதே உலக காரியங்களில் நமக்கு கீழ் உள்ளவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த நிலை இருக்கும் என்று சொன்னால் நமது மனமும் நிறைவாக இருக்கும், விசாலமாக இருக்கும், நம்முடைய வீடும் விசாலமாக இருக்கும். அதே போன்று மூன்றாவது வெற்றிக்குரிய காரணியாக சொல்கிறார்கள் வபுகி அலா ஹதி அதிக். இது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. நம்மிடத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்பாக இருக்கிறது. உன் தவறுக்காக, உன் பாவங்களுக்காக, உன்னால் நிகழ்ந்த பாவங்களுக்காக நீ அழ வேண்டும் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, மனிதன் என்ற அமைப்பில் ஒவ்வொருவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள், ஒவ்வொருவரும் தவறு செய்யக்கூடியவர்கள். யாரும் நான் பாவம் செய்ததில்லை, பாவம் செய்ய போவதில்லை, எந்த ஒரு தவறு தவறுகளும் செய்ய செய்ததில்லை என்று யாருக்கும் சொல்ல முடியாது, யாரையும் பரிசுத்தப்படுத்த முடியாது. ஏன்? ஒவ்வொருவரும் ஏதோ ஏதாவது ஒரு வகையில் தவறு செய்யக்கூடியவர்கள், பாவங்கள் நிகழக்கூடியவர்கள் தான். எனவே நாம் செய்த பாவங்களுக்காக, தவறுகளுக்காக அழக்கூடிய அந்த தன்மை, அந்த பண்பு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஒரு பாவத்தை செய்துவிட்டால் நம்முடைய உள்ளம் உருக வேண்டும், உள்ளத்திலே ஒரு கவலை ஏற்பட வேண்டும். இந்த பாவத்தை செய்து விட்டேனே, இந்த தவறை நான் செய்து விட்டேனே. அதே போன்று அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கக்கூடிய கடமைகளில் ஏதாவது பொடுபோக்கு செய்துவிட்டால் நம்முடைய உள்ளம் கவலைப்பட வேண்டும், அதை நினைத்து வருத்தப்பட வேண்டும். உடனே அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நம்முடைய கண்கள் கண்ணீர் வடிக்க வேண்டும். எனவே இது வெற்றிக்குரிய ஒரு சிறந்த காரணியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று விடயங்களும் முக்கியமான வெற்றிக்குரிய காரணிகளாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் பேணி நடப்போம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.